அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் துர்கா பேசுறேன். என்னை சுத்தி பார்த்த உடனே எதுவும் நினைச்சுக்காதீங்க. இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா எசன்ஸ் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு வகையான ஒரு தெரப்பி தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் மருந்து சாப்பிட மாட்டேன், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், இல்லை உடல் வலி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா மன அழுத்தம், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த எசன்ஸ் ஆயில் வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா சில தெரப்பிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை தான் இப்போ நீங்க பாக்குறீங்க. அதுல வந்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது சொல்றேன். அதாவது இப்போ ஒரு சிலவங்களுக்கு தூக்கமே வரல மேம், நான் நல்லா தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எசன்ஸ் ஆயில பாத்தீங்கன்னா லாவெண்டர் ஆயில் நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாண்டல்வுட்னு ஒன்று இருக்கும், அது நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் வெற்றிவேல். இந்த மூணு ஆயிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இது நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட பில்லோஸ் இல்லைன்னா உங்க ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்ல நீங்க போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து ஒரு சின்ன அகல் விளக்கு மாதிரி வச்சு அதை வந்து இந்த மாதிரி ஏத்தி நீங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ.